ஓம் ஞானமுட்டீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன் நோய் எதிரி ஸ்தானத்தில் போய் இருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் நல்லா செக் பண்ணி பாருங்க. இந்த ஜாதகர் வாழ்நாளில் வந்து கடன் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து அளவுக்கு அதிகமாக வாங்கி வச்சு அது மூலமாக ஒரு பிரச்சனையை சந்தித்து அல்லது கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அடிக்கடி சண்டைகள், இப்படி ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்து இவங்களுக்கு வந்து நெருக்கடியான காலகட்டங்கள் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த ஜாதகருக்கு மட்டும்தான் இது இப்படி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகரோட தந்தை அப்படிங்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. அவங்க ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கூலி வேலை செய்யறதுக்கு உண்டான சூழலை உருவாக்கி கொடுத்திருப்பார். அதே அமைப்பு உங்களுக்கு குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்களும் வந்து சொந்த தொழில் செய்வதை விட்டுட்டு நீங்கள் வந்து வேலை செய்துட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து வருமானம் கடனாக மாறாது. சில அன்பர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாச்சுன்னா, சொந்த தொழில் செஞ்சிட்டு இருப்பாங்க, அது மூலமாக கடன் உருவாக்கி கொண்டே இருக்கும். அப்போ இந்த ஜாதகருக்கு வந்து வாழ்க்கையில வந்து குருவால் கிடைக்கக்கூடிய அந்த பலன் உங்களுக்கு நற்பலனாய் கிடைக்க நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன? 6ல் குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கடன், கடன் சார்ந்த விஷயங்கள், நோய், நோய் சார்ந்த விஷயங்கள், தீராத பிரச்சனைகள் ஏதோ ஒன்று உருவாக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் குரு பகவான் இருக்கிறதுனால அந்த இடத்துல எதையுமே கைமீறி போகாது. அதே சமயத்தில் இறைவன் அருளால் ஏதோ ரூபத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வழி கிடைச்சு கொண்டே இருக்கும். அப்போ குரு பகவான் 6ஆம் அதிபதியாக யாருக்கு வருவார்னு செக் பண்ணி பாருங்க, தெளிவாக தெரிஞ்சிடும். கடக ராசி கடக லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு குரு பகவான் 6ஆம் அதிபதியாகவே வருவார். துலாம் ராசி துலாம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இயற்கையாகவே அவர் 6ஆம் அதிபதியாகவே வந்துடுறாரு. அப்போ இந்த இரண்டு ஜாதகத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் சரி, பொதுவாகவே உங்கள் ராசி லக்கணப்படி குரு பகவான் 6ஆம் இடத்துல இருந்தால் நீங்கள் வந்து வேலை செய்து கொண்டு சொந்த தொழில் செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து பொருளாதார முன்னேற்றங்கள் இருக்கும். அதே சமயத்தில் சொந்த தொழிலை செய்யும் பொழுது கடன் உருவாகாமல் இருக்கணும்னா செய்கிற தொழிலில் நீங்கள் என்ன தொழில் செஞ்சாலும் சரி, அந்த தொழிலில் வந்து நீங்கள் ஒரு வேலை ஆட்களாக இருந்து கூலியோட கூலியாக இருந்து நீங்களும் வேலை செய்யணும். போன உடனே நான் போய் கல்லாப்பட்டில் உட்காந்தேன், நான் தான்ப்பா ஓனர் அப்படின்னு காலரை சட்டை தூக்கி விட்டீங்கன்னு வச்சிங்களேன், அங்கே வந்து குரு பகவான் உங்களுக்கு வந்து கடனை உருவாக்குவார். அப்போ நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், குரு பகவான் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அவருடைய 5ஆம் பார்வை வந்து 10ஆம் இடத்தையும், 7ஆம் பார்வை 12ஆம் இடத்தையும், 9ஆம் பார்வை 2ஆம் இடத்தையும் பார்வை செய்யும். அப்போ 6 6 10 12 2 சம்பந்தப்படும் பொழுது நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது கடனாகவே விரயமாகவே போய்கொண்டே இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்தையும் தூண்டுறார், 10ஆம் இடம் கர்மஸ்தானத்தையும் தூண்டுறார். உங்களுடைய வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த வருமான ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து கடன் அப்படிங்கிறது வந்து அதிகமாக நீங்கள் வாங்கக்கூடிய சூழல் ஒரு காலகட்டத்தில் உருவாகும். சரி, நீ சொல்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லையப்பா, நல்லா தான் இருக்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வேலைக்காக நீங்கள் வந்து கடன் வாங்குற சூழலை உருவாகும். குழந்தைகளுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு, குழந்தைகளுக்கு ஒரு பிரச்சனை, அவங்களுக்காக நான் மருத்துவ செலவுக்காக நான் கடன் வாங்குறேன், இது போன்ற ஒரு சூழலையும் சில சில ஜாதகத்தில் வந்து குரு பகவான் உருவாக்கி வச்சிருப்பார். அப்போ பொதுவாகவே குரு பகவான் 6ஆம் இடத்துல மறையக்கூடாது. ஏன்னா அவர் பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன். உங்கள் ஜாதகப்படி 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கடவுள்னு சொல்ல 9ஆம் இடத்து அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து உங்களுக்கு இறைவனாக செயல்படும். ஆனால் குரு பகவான் வந்து இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துக்கு நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம் என்று சொல்லக்கூடிய இந்த 5 பஞ்சபூதங்களுக்கும் அவரே இறைவனாக செயல்படுறதுனால அந்த பிரபஞ்சத்தில் உள்ள அமைப்புப்படி உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து கடனை உருவாக்கி கொடுத்து கொண்டே இருக்கும் இந்த பிரபஞ்சம். அப்போ இதுல இருந்து விடுபடுறதுக்கு என்ன வழி? முதல்ல நல்லா பாருங்க, குரு பகவான் 6ல் இருக்கிறார்னா 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தை பார்வை செய்கிறார். அப்போ உங்களுடைய கர்மா என்ன? உங்களுடைய கர்மாவை நீங்கள் நிவர்த்தி பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கை சிறக்கும். உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ அயன சயன சுகம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தையும் பார்க்கிறார் பார்த்தீங்களா? இதனால என்ன ஆகும்னா அது விரயத்தை நோக்கியே நகர்ந்து கொண்டே இருக்கும். குரு பார்வை வந்து சுப பார்வை தான். குரு பகவான் எங்க இருந்து பார்த்தாலும் சுப பார்வை. அந்த இடம் சார்ந்த விஷயங்கள் வந்து வலுவாகும் போது விரயங்கள் அதிகமாகி கொண்டே இருக்கும். கர்மாவை நீங்கள் கழிக்கும் பொழுது விரயங்கள் தடுக்கப்படும், வருமானங்கள் சேமிக்கப்படும். எப்படி வருமானம் சேமிக்கப்படும்? தன்னுடைய 9ஆம் பார்வை என்று சொல்லக்கூடிய இறைவன் திருப்பார்வையால் வந்து குரு பகவான் உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை, குடும்பஸ்தானத்தை அவர் பார்வை செய்கிறார் பார்த்தீங்களா? இதனால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல குடும்பம், நல்ல அமைதியான சூழல், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருந்துகிட்டே இருக்கும். என்னதான் குரு பகவான் வந்து உங்களுக்கு 6, 8 பாதகம் மாரகம் எந்த நிலையில இருந்து அவர் பார்வை செய்தாலும் கூட அந்த குடும்பஸ்தானத்தை பார்வை செய்கிறதுனால உங்களுக்கு வந்து வருமானம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு ரூபத்தில் கடனாகவோ குழந்தைகள் மூலமாகவோ ஏதோ ஒரு ரூபத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். குடும்பமும் அமைதியாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இதில் வந்து பாதகாதிபதி மாரகாதிபதி சம்பந்தப்பட்டு அவர் அந்த குரு பகவான் பார்வையால் பார்க்கும்போது கண்டிப்பாக குடும்பத்திலையும் ஒரு சேதாரங்கள் இருக்கும். ஏன்னா 6ஆம் இடம் இல்லை, 6ஆம் இடத்துல இருக்கிற கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் சுப கிரகமாகி அவரே வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருந்து பார்க்கும்போது தான் கொஞ்சம் சேதாரங்கள் அதிகமாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு நிவர்த்தி அப்படிங்கிறது ஈஸியாக உடனே கிடைச்சிரும். சரி, எப்படி தான் நிவர்த்தி எடுக்கிறது? சிம்பிள். உங்கள் கர்மாவை நீங்கள் கழிக்க வேண்டும். உங்கள் கர்மாவை எப்படி கழிக்கலாம்? நல்லா செக் பண்ணி பாருங்க. 6ல் இருக்க குரு பகவான் வந்து 10ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். 10ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய குல தெய்வ ஸ்தானத்திற்கு 6ஆம் இடமாக வேலை செய்யும். குல தெய்வத்துக்கு கடன், என்ன கடன்? அது அவரவர் ஜாதகத்தில் குரு பகவான் என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அதுக்கு தகுந்தாற் போல வந்து குல தெய்வத்திற்கு ஒரு கடன் இருக்கும். அந்த கடன் என்று சொல்லக்கூடிய கர்மாவை, குல தெய்வத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய கர்ம கடனை, அதாவது போன ஜென்மத்தில் தாத்தா பாட்டி விட்டுட்டு போன அந்த கடனை இந்த ஜாதகராகிய நீங்கள் அதை அடைத்து நிவர்த்தி பண்ணி கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு வந்து குரு பகவானால் வரும் தோஷங்கள் அடியோடு அகன்று போகும். ஏன்னா குரு பகவான் 6ஆம் இடத்துல இருந்து தன் 5ஆம் பார்வையால் வந்து 10ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். அந்த பத்தாம் இடம் கர்மஸ்தானம் வலுவாகுது, தொழிற்ஸ்தானம் வந்து வலுவாகுது. அதே சமயத்தில் உங்களுடைய குலதெய்வ ஸ்தானத்திற்கு அப்படி 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வ ஸ்தானத்துக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உணவு ஸ்தானத்தில் இருந்து பார்வை செய்கிறார். வாக்கு ஸ்தானமாக எடுத்துக்கோங்க, உணவு ஸ்தானமாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? அப்போ குலதெய்வ கோவிலுக்கு போய் அந்த குலதெய்வத்துக்கு நீங்கள் வந்து சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செய்து அந்த சக்கரை பொங்கலை நீங்கள் வந்து அங்கே இருக்கும் பக்தர்களுக்கு தானம் கொடுப்பது மிகப்பெரிய யோகம். இதுதான் உங்கள் கர்மா. 6ல் குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு இது பொதுவான ஒரு கர்மா. ஆனால் ஜாதகப்படி அவர் அன்னதானம் கொடுக்கணுமா, அல்லது சக்கரை பொங்கல் வாங்கி அன்னதானம் கொடுக்கணும், சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சு அன்னதானம் கொடுக்கணுமா, இல்லை கோவிலே நீங்கள் அன்னதானம் போட்டு வழிபாடு செய்யணுமா, அல்லது கோவிலில் என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுக்கணும், அது முடி காணிக்கையா, அப்படிங்கிற எல்லா விஷயத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவரவர் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவானின் தன்மையை பொறுத்து மாறுபடும். சரி, 6ல் குரு பகவான் இருக்கிறதா தன் 9ஆம் பார்வையால் அவர் பார்க்குற இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு பார்த்தீங்களா? உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு 2ஆம் இடம் என்ற குடும்பஸ்தானம். அந்த குடும்பஸ்தானம் உங்களுக்கு அது உணவு ஸ்தானமாக வரும். அப்போ குரு பகவான் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வ ஸ்தானத்துக்கு உணவு ஸ்தானத்தில் இருந்து அவருடைய 9ஆம் பார்வையால் உங்களுடைய உணவு ஸ்தானத்தை பார்க்கிறார். குலதெய்வ ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வ ஸ்தானத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது உங்கள் குழந்தைகளுடைய வருமானம். அது குலதெய்வத்தோட வருமானம் ஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய வருமானத்தை பார்வை செய்கிறார். அப்போ குல தெய்வத்திற்கு நீங்கள் செய்யக்கூடிய உணவு அன்னதானங்கள், சரிங்களா? அன்னதானங்கள், இதில் அபிஷேகம் கணக்கெடுக்க வேண்டாம். அன்னதானங்கள், அபிஷேகம் செய்யலாம். ஏன்னா 12ஆம் இடத்தை பார்வை செய்கிறார்ல. ஒரு அபிஷேகம் செய்து சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செய்து அங்கே இருக்க பக்தர்களுக்கு நீங்கள் தானம் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவானால் வரக்கூடிய தோஷம் அடியோடு நிவர்த்தி ஆகும். குழந்தைகளுக்கு நல்ல குடும்பம், ஏன்னா குழந்தைகள் ஸ்தானத்துக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் நிற்கிறார். குழந்தைகளுக்கு நல்ல குடும்பம், குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, குழந்தைகள் கடன் இல்லாத வாழ்க்கை, குழந்தைகளுக்கு குழந்தை என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு பேரன் பேத்தி என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் சொல்கிறோம்ல, இது எல்லாமே உங்களுக்கு வலுவாக ஆரம்பிக்கும். உங்களுடைய பிறவி கர்மா என்று சொல்லக்கூடிய உங்கள் பிறப்பின் கர்மா, உங்கள் குலதெய்வ கடன் என்று சொல்லக்கூடிய கடனை நீங்கள் அடைக்கும் பொழுது 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்கள் கடனை அந்த இறைவன் உங்களுக்கு அடைத்து தருவான்.
அடியேன் உணர்ந்த விஷயம், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள்ல இது ஒரு வகை. குரு பகவானை பற்றி எண்ணற்ற வீடியோ போட்டிருக்கிறேன். ஒரு 500 வீடியோ பக்கம் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அதையும் பாருங்கள். உள்ளே போய் போடாத பேசாத ஒரு விஷயத்தை தான் நான் திரும்பி திருப்பி பேசுவேனே தவிர பேசின விஷயத்தை நான் மாற்றி பேச மாட்டேன். இது இன்றைய காலகட்டம், இந்த நேரம் வரை எனக்கு கிடைத்த என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். அப்போ 6ல் குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து ஒருவர் அவருடைய குலதெய்வத்தோட கடன் என்ன கடன், உங்களுடைய கர்ம கடன், குலதெய்வத்துக்கு போன ஜென்மத்தில் உங்கள் தாத்தா பாட்டி விட்டுட்டு போன அந்த கடன் என்ன அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் அதை அடைத்து குலதெய்வத்துக்கு அதை நிவர்த்தி செய்யும் பொழுது அந்த குலதெய்வம் உங்கள் கடனை அடைக்கும். அந்த குலதெய்வம் உங்கள் குழந்தையாக பிறக்கும். அந்த குலதெய்வம் உங்கள் குடும்பத்தில் வரும். அந்த குலதெய்வம் உங்களுக்கு வம்ச விருத்தியை கொடுக்கும். அந்த குலதெய்வம் உங்கள் கடனை அடைத்து இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நோய் சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அப்படியே அடியோடு நிவர்த்தி செய்து கொடுத்து உங்களை இந்த குரு பகவான் வாழ வைப்பார். இது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தில் இதுவும் ஒன்று. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.